Hi friends, long term earning up in Tamil. Welcome back to my channel. இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா சார்ஜ் படியோடைய அப்டேட் தான் பார்க்க போகிறோம். சார்ஜ் படி ஆப் வந்து இதுக்கப்புறம் யாருமே யூஸ் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா சார்ஜ் படி ஆப் யூஸ் பண்ணிங்கன்னா 300 இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து 600 ப்ராஃபிட் எடுக்கிற மாதிரி நான் சொல்லியிருப்பேன். அந்த ஆஃபர் இன்னுமே இருக்குது. இருந்தாலுமே இந்த ஆஃபர் இப்போ வந்து யூஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்கிறேன். இன்றைக்கி வரைக்குமே வித்ரா வந்துருச்சு, ஓகேங்களா? வித்ராவல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எனக்கு வந்து ரிசீவ் ஆகிடுச்சு. இது எதுக்காக ரிசீவ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா பாருங்கள், வித்ரா இன்றைக்கி வந்து 5ஆம் தேதியாக நேற்று போட்ட வித்ரா இன்றைக்கி ரிசீவ் ஆகிடுச்சு, ஓகேங்களா? ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. எதுக்காகனா இப்போ வித்ராலாம் கரெக்டாக கொடுத்துட்ருக்காங்க. ஆஃபர்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி கொடுத்துருக்காங்க. எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் 300 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 4 நாளில் உங்களுடைய ரிட்டர்ன்ஸ் திரும்பி வந்துடும்னு போட்டிருக்காங்க. இது ஓகே, இந்த ஆஃபர் ஓகே. நெக்ஸ்ட் ஆஃபர் வந்து 400 ஆஃபர் கொடுத்துருந்தாங்க, ஓகேங்களா? 400 இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா இது வந்து 854 ரூபாய் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். 61 டேஸ்க்கு அப்படின்னு போட்டிருந்தாங்க. டெய்லி ரிட்டர்ன்ஸ் வந்து 199 அப்படின்னு போட்டிருந்தாங்க, ஓகேங்களா? இது வந்து 5 டைம் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். வெறும் 400 ரூபாவை 5 டைம் வாங்கிக்கலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த 61 டேஸ் கழிச்சு தான் இந்த அமௌண்ட் வந்து வரும். 13 டேஸ்க்கு அப்புறம் தான் வரும். இது வந்து சைக்கிள் அப்படின்னு போட்டிருக்காங்க, ஓகேங்களா? இது வந்து 13 டேஸ்க்கு அப்புறம் தான் வரும். 13 டேஸ் வரைக்கும் இந்த ஆப் இருக்குமான்னு தெரியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 500 இன்வெஸ்ட் பண்ணி உங்களுக்கு 5 டைம்ஸ் வாங்கிக்கலாம். 61 டேஸ் போட்டிருக்காங்க. இதுவுமே 13 டேஸ்க்கு அப்புறம் தான் உங்களுக்கு வரும், ஓகேங்களா? அதனால இந்த ஆப் வந்து யாருமே யூஸ் பண்ணாதீங்க. இது 1 வீக் அதாவது 1 மந்த் வரைக்குமே இந்த ஆப் வருமானு தெரியாது. ஃபஸ்ட்டு வந்து எல்லாமே ஆஃபர்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு ஆப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட் பண்ணி அந்த 300 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி 800 ரூபாய் நம்ம ப்ராஃபிட் எடுத்துட்டோம், எல்லாரும் சஜஷன் பண்ணுறாங்க அப்படின்றதுக்காக நீங்கள் பண்ணியிருப்பீங்க, பண்ணி அமௌண்ட்லாம் எடுத்திருப்பீங்க. இதுக்கப்புறம் இந்த 300 ரூபாய் ப்ராடக்ட்டை இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. 500 ப்ராடக்ட், 400 இந்த மாதிரி எந்த ஆப் எந்த இதுவுமே இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த ஆப் வந்து கூடிய சீக்கிரம் க்ளோஸ் ஆகிடும், ஓகேங்களா? ஏன்னா இந்த ஆப் வந்து ப்ளே ஸ்டோர் ஆப் இருந்தாலுமே ஒரு மாதம் ரன் ஆயிடுச்சு. ப்ளே ஸ்டோர் ஆப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு 1.5 மாதம் அது வரைக்கும் தான் ரன் ஆகும், ஓகேங்களா? அதுக்கு மேலே நம்மளுக்கு அப்டேட் கொடுத்து கொண்டு போனாங்கன்னா கொண்டு போவாங்க. ஆனால் இப்போதைக்கு இந்த ஆப்பில் யாருமே இன்வெஸ்ட் பண்ண வேணாம், ஓகேவா? அதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. தயவு செஞ்சு இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, ஓகேங்களா? இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய அமௌண்ட் வந்து உங்கள் கையில் கிடையாதுன்னு அர்த்தம், ஓகேங்களா? எந்த ஒரு ஆப்பாக இருந்தாலுமே நம்ம ஃபஸ்ட்டு போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணோம்னா இன்வெஸ்ட் பண்ணிட்டு ப்ராஃபிட் எடுத்தோமா, ப்ராஃபிட் எடுத்துட்டு வெளியே வந்தோம். அது எவ்வளோ நாள் ரன் ஆனாலும் சரி ப்ராஃபிட் எடுத்து வெளியே வந்தோம். திருப்பி நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம கிட்டேருந்து நம்ம வாங்கின, அதாவது நம்ம அதுலேருந்து எடுத்த ப்ராஃபிட் எல்லாமே நம்ம திருப்பி அதுக்குள்ளே போட்டு லாஸ் தான் ஆகும். இதான் அவங்களுடைய கான்செப்ட். இப்போ வந்து 500 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் 500 ரூபாய் ஒரே நாளில் எடுக்கிற மாதிரி இருக்குது. அப்படி ஒரே நாளில் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த ஆப்பில் என்ன ப்ராஃபிட் கிடைக்கும்? நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணி இது பண்ணுறது மூலியமாக தான் அவங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். அப்போ வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே 500 ரூபாய் 500 ரூபாய் அவங்க கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா அவங்க எப்படி சம்பாதிப்பாங்க? அது வந்து ஃபேக், ஓகேங்களா? அவங்க சம்பாதிக்கிறதுக்காக தான் 30 நாள் கழிச்சு தான் இந்த அமௌண்ட் வரும்னு சொல்லி போட்டிருக்காங்க. 30 நாள் கழிச்சு இந்த ஆப் இருக்குமானே தெரியாது, ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருந்துச்சு அப்படின்னா நம்ம இதில் கொடுத்துருவோம், ஓகேங்களா? உங்களுக்கு ஓகேனா மட்டும் ஜாயின் பண்ணி பண்ணிக்கோங்க. இது வந்து சரி கிடையாது. இந்த ஆப் வந்து சீக்கிரமாக க்ளோஸ் ஆகுது, ஓகேங்களா? இது யாருமே இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. அதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. யாருமே இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. Thank you.